அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி promo வந்திருக்குங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எடிட்டர் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு, பசுபதியை வந்து துரத்துற மாதிரி ஒரு போஸ்ட்டு. இப்போ promo வந்திருக்குங்க. ஓட்டம் முடிச்சு ஓடி பசுபதியை பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு மறுபடியும் அடி ரோட்டில் போட்டு வெளு வெளு வெளுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து தப்பிச்சு மறுபடியும் எந்திரிச்சு ஓடிடுறாருங்க பசுபதி. விரட்டு விரட்டுன்னு விரட்டுறாங்க. என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதோ தெரியலையே. ஆனால் செம்ம promo, அற்புதமான promo இது, பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறதான். அவ்வளோ அழகான ஒரு promo. ஓடு ஓடுன்னு ஓடுறாங்க. பசுபதி நடு ரோட்டில் போட்டு கும்மு கும்முன்னு கும்மி குமுறி எடுக்கிறாங்க. என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. ஆனால் செம்ம ப்ரொமோங்க, அல்டிமேட்டு இந்த promo, அடி தூளான promo, மாற்று கருத்தே கிடையாது. சூப்பர் ப்ரொமோங்க, பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறது தான். எபிசோடாக பார்க்குறதுக்கு நான் பயங்கரமாக ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? செம்மையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஆஹா அற்புதம்.